இந்த காலை பத்திரிகையை எடுத்து படித்து பார்த்தேன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய அருமை நண்பர் வந்து கயர் வைக்கிறது வந்து திமுக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரொம்ப கெட்டிக்கார் அதே நேரத்தில் அப்பா அம்மா அம்மாக்காரன் வந்து மனதில் அவங்க ரொம்ப கணிசமாக இருந்து ஒரு பேட்டி கொடுத்தேன் அந்த பத்திரிக்கையில் அது வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு எப்பொழுதும் நன்றி உணர்வு உணர்வுள்ள தனக்காக தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக உழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களை வந்து சாதாரண தொண்டனு கூட அவர் மதிக்கக்கூடிய யாரையே வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு உதவிகளை உந்து சக்தியாக இருந்தவர்களை யாரும் மறப்பதில்லை அதனால அவர் சொன்ன கொஞ்சம் யோசிக்கணும் எங்க பகுதியில் ஒரு பழமொழி உண்டு தான் திருடி பிறர் நம்பார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு அவருக்கு இருக்கிற குணமே அடுத்த குணம் இருக்குன்னு அது நினைக்கிற தப்பு முதல் உதாரணமா சொல்லணும்னா ஏறி வந்த ஏடியை எட்டி வதைக்கிற மனப்போக்கு வந்து நாடறிந்த உண்மை ஏற்கனவே அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு சின்னம்மா சின்னம்மா சின்னம்மாரு எந்த அம்மா அது சொல்றாரு அவரு அவர் போய் சொல்லலாம் அந்த வார்த்தையை அப்பா அம்மா அல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இந்த நாட்டுக்கு உடைத்தவர்கள் அத்தனை பேரையும் நினைவிலே கொண்டு பெயர் வைக்கக்கூடியவர் பொதுவாக என்ன பொதுவாக ஒரு மருத்துவமனைக்கு வருபவர்கள் நோயாளிகள் என்று சொன்னால் அவங்களுக்கு மனம் வருத்தப்படும் என்கிற காரணத்தினால் மருத்துவ பயனாளிகள் அப்படின்னு சொன்னாங்க இதுல என்ன இலக்கண தப்பு என்ன பொருள் தப்பு என்ன கருத்து தப்பு என்ன இருக்கு நான் கேட்கறேன் நான் அவர் இறக்கிறாரு எனக்கு தெரியும் அதனால நான் சொல்றேன் அது எந்த வித தவறு இருக்குதா பெயர் மாற்றம் செய்வது என்பது அந்தந்த காலகட்டத்திற்கு வந்து ஒண்ணு இல்ல திரையுலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து சுபிக்ஷன் அப்படின்னு போடுவாங்க இப்ப திரையுலகத்துல என்ன போடுறாங்க கிடைச்சா வழக்கம் தான் போடுறாங்க ஒரு சின்ன விஷயம் அந்த காலத்தை சுகாமம் போடுவாங்க ஆனா இப்ப திரையுலகத்தில் என்ன பண்றாங்க கடைசி காடு போடும் வணக்கம் அந்தந்த காலகட்டத்திற்கு மொழி வளர்ச்சிங்கிற பொழுது சில நேரங்களில் வடமொழி கலந்த மொழிகளெல்லாம் மாற்றி தூய தமிழில் வைக்கிறது உண்டு அந்த அடிப்படையில் தான் மருத்துவமனைக்கு ஒருவர்களே நோயாளி என்று சொன்னால் அவர் மனவர்க்கத்துக்கு என்று என்ற காரணத்தினால் பார்க்கிற பயனாளிகள் என்று சொன்னதுல இலக்கணத்தப்போ கருத்து தப்போ எதுவும் இல்லை ஆனா அதை புரிஞ்சுக்கிற சக்தி அவருக்கு இல்ல காரணம் என்ன உலகே தெரியும் கம்பராமாயணத்தை எழுதுறது யாரு அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு அவரை பொறுத்த அளவுக்கு ஏன்னா அதிக நேரம் நான் வந்து அவரை பத்தி விமர்சனம் செய்ய வர்றாங்க கம்பராமாயணத்தை எது கம்பரனியாக சொல்லாத ஒரு ஏன்னா பெரிய புராணத்தை எழுதியவர் தான் அவர் சொன்னார் பெரிய புராணத்தை எழுதியவர் என்ன ஒரு குன்றத்தூர்ல வரல அன்பரசு பிறந்து தொடர்ந்து சேர்க்கிற ஆனா என்ன சொன்னாரு அவர் வந்து மாற்றி சொல்றது வந்து அந்த அளவுக்கு தான் அவருக்கு தமிழ் ஆற்றல் அறிவிக்குதுன்னு எனக்குதான் தெரியும் அதனால் நான் வருத்தப்படலை அதே நேரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி நீங்க அவரை பற்றி ஒரு கருத்து சொல்வதாக இருந்தாலும் குற்ற சொல்வதாலும் சொல்லணும் அம்மன் வீட்டு கட்சித்திற்கு கவிப்பாடுன்னு ஒரு பழமொழி அது கலைஞர் வீட்டை பள்ளி தமிழுக்களாகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த கொண்ட அண்ணன் கலைஞருடைய சொல்லு ஆனா அவருடைய வளர்ப்பு சிறப்பாக தான் இருக்கும் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உதாரணமா சொல்லணும்னா தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு மாடலியா இருந்த அண்ணன் கலைஞருடைய பேரவைக்குள்ள வச்சிருக்கிறார் அவருடைய நூற்றாண்டு விழாவை பொறுத்தளவுக்கு மதுரையில் வந்து கலைஞர் பெயர்ல நூற்றாண்டு நூலகம் என்று அமைச்சிருக்கிறார் ஆனா அதுக்கு பின்னால் தொடர்ந்து வந்திருக்கிற நூலகம்லாம் என்ன நான் கோயம்புத்தூர்ல நின்று பேசுகிறேன் இந்த கோயம்புத்தூர் இருக்கிற இந்த நூலகத்துக்கு பெயர் என்ன ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்திலே தந்தை பெரியார் பிறந்த காரணத்தினால் இங்க பெரியார் நூலகம் என்று வைத்திருக்கிறார் பக்கத்துல வந்து கட்டப்போகிற சேலத்தில் இருக்கிற அந்த நூலகத்திற்கு பாரதிதாசன் பெயரை வைத்திருக்கிறார் அடுத்து தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட கடலூர்ல கட்டப்படுகிற நூலகத்திற்கு அஞ்சலாமியான் பெயரை வைத்திருக்கிறார் ஏழைப்பங்காள பிறந்தவர் காமராஜர் என்ற அடிப்படையில திருச்சியில கட்டப்படுகிற நூலகத்திற்கு பிறந்தவர் காமராஜர் பெயர் வைத்திருக்கிறார் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அதே நேரத்தில் சுதந்திர வாழ்க்கையை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு வளர்ச்சி கொண்டு சக்தியாக இருந்து சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த காகுதமில்லத்துடைய பெயரை திருநெல்வேலியில் கட்டுப்பட நூலகத்தில் வைத்திருக்கிறார் ஆக இந்த நாட்டு முழக்க தலைவர்களை அங்குமே பெயர் வைத்திருக்கிறார் வழியா அதை விட்டுட்டு வந்து இந்த பெயர் வைக்கலாம் வந்து நீங்க கண்டு சொல்றதுன்றது அது உங்களுக்கே மனசாட்சி நான் விரும்புகிறேன் எங்களுக்கு வந்து நீங்க இலக்கணம் சொல்லாதீங்க எங்களுக்கு இலக்கியமும் தெரியும் இலக்கணமும் தெரியும் தமிழும் தெரியும் எல்லாம் தெரியும் எங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் சொல்லும்போது இந்த இது மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து சொல்கிற கருத்து என்பது ஒரு முறைக்கு நூறு முறை நீங்கள் யோசிச்சு சொல்லணும் அதோடு மட்டும் மட்டுமல்ல நீங்கள் என்ன இப்போ பத்தாண்டு காலம் வந்து ஏற்கனவே ஒரு ஆட்சி நடைபெற்றது அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் அதிமுகன்னு சொல்கிறீங்க அந்த கட்சியோட நிறுவன தலைவர் யார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பத்து முறை வந்து சட்டமான உறுப்பினராக உதவிசூரில் நின்று வெற்றி பெற்றவர் திராவிட முன்னேற்றம் கருத்தனுடைய பொருளாளராக இருந்தவர் தலைவர் மீது மாறுபட்ட கருத்தில் வெளியே போனவர் ஒரு இயக்கத்தகண்டார் ரைட்டு அந்த இயக்கத்தில் தான் நீங்கள் அமைச்சராக முதலமைச்சராக இருந்தீங்க பத்து ஆண்டு காலம் வந்து எத்தனை இடத்துல நீங்கள் வந்து மக்கள் தகவக எம்ஜிஆர் பேர் எத்தனை இடத்துல நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள் பாக்கெட்டில் எம்ஜிஆர் படத்தை வைக்கிறதுக்கு பயப்படவங்க தான் இருந்தீங்க நீங்கள் போய் வந்து பேர் வைக்கிறதை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க எத்தனை மடத்துல ஒன்றும் இல்லை ஒரு திரைப்பட நகர் திரைப்பட நகர் வந்து உங்க ஆட்சியில நீங்க கட்டீங்க யார் பேரை வச்சீங்க திரைப்படத்துல வந்து சக்கரவர்த்தி அண்ணன் கலைஞர் என்று சொன்னால் அதற்கு அடுத்த நிலையில் திரைப்படத்துல சதாநாயக அந்த சில பெறுவதிலே இருந்த தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி நடிகர் புரட்சி நடிகின்ற பட்டம் கொடுத்தது அண்ணன் கலைஞர் தான் ஆனால் அவருக்கு சிறப்பு சேர்க்கும் என்பதற்காக கழக தானே எம்ஜிஆர் திரைப்பட நகர்னு பேர் வச்சோம் நாங்க வச்சோம் அதனால பேர் வைக்கிற விஷயத்தை பத்தி நீங்க வந்து அதிகமா நீங்க ரொம்ப காலப்பட வேணும் யாருக்கு என்ன பேர் வைக்கிறதுன்றது எங்களுக்கு தெரியும் ஆனா பத்து வருஷம் எம்ஜிஆர் ஒரு சாம் கூட நீங்க வந்து அரசு இமிடியேட்ல போடும்போது எங்கயாவது வந்து மக்கள் எம்ஜிஆர் இது வந்து எப்படினா நீங்க வந்து வேத ஓதற மாதிரி இருக்குது நான் இன்னொன்னா சொல்றேன் நான் ஒரு அரசு சம்பந்தப்பட்ட சில செய்திகளை நான் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க அறிவிச்ச திட்டம் எதுவாக இருந்தாலும் மாற்றாந்தான மனப்பான்மை இல்லாமல் இது மக்களுக்கு ஒரு திட்டம் என்று நிறைவேற்றுகிற ஆட்சி இந்த ஆட்சி நீங்க நிறைவேற்றி இருக்கீங்களா அந்த மாதிரி நிறைவேற்றி இருக்கிறீங்களா ஒண்ணுவானா நீங்க முதலமைச்சராக இருந்து அறிவித்து கொண்டு போனது எழுபத்தி ரயில்வே பாலங்கள் கட்டி முடிச்சீங்களா நிலை எடுத்தீங்களா எப்படியுமே இல்ல அறிவிச்சுட்டு போயிட்டீங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் நடைபெற திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெருந்தன்மையாக நீங்கள் அறிவிச்சுட்டு போன எழுபத்தி ஒரு பாலங்கள்ல வந்து வேறத்தாக வந்து முப்பத்தி ஆறு பாலங்களை நாங்கள் நிலங்கள்லாம் எடுத்து கட்டி முடிச்சோம் அது இல்லாமல் வேற தேவை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருபது பாலப்பணிகள் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மீதி எஞ்சிருக்கிற எஞ்சி பாலங்கள் நான் ரயில்வே துறையோட பேசியிருக்கிறேன் அவங்க அனுமதியை பெற எது நீங்க அறிவிச்சது ஆனால் நான் கட்டணும் இப்போ இந்த உரையே கூட சொல்றேன் நான் செம்மொழி பூங்கா என்ற ஒன்று கலைஞர் அண்ணன் அறிவிச்சாருங்க அது ஏன் நீங்க வந்து அந்த செம்மொழி ஏன் நீங்க உருவாக்கல சென்னையில விட்டுருங்க இத கோயமுத்தூர் பேசுறேன் கோயமுத்துல செம்மொழி பூங்கான்ற ஒன்று அண்ணன் கலைஞர் அறிவிச்சாரு இன்னைக்கு பத்து வருஷம் ஆட்சி நடத்தினீங்களே அந்த செம்மொழி பூங்கா ஊர்ல அசைவு வந்திருந்தா எவ்வளவு பயந்துட்டு இருக்கும் இன்னைக்கு நாங்க வந்து ஆட்சி வந்து இதை வந்து இன்னைக்கு நாங்க

போலாம் ஆனா அப்படி இல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்க அறிவிச்சுட்டு போனா கூட அது மக்கள் பயன்பாடு என்ற அடிப்படையில் தான் அந்த பணிகளை நான் ஏற்றிருக்கிறோம் குறிப்பாக இன்றைக்கு கோயம்புத்தூர் இருக்கிற வர இருக்கிறார்கள் அதுக்கு வந்து பேர் வந்து இந்த பகுதியில் மக்கள் ஏன் இங்க தென்னகத்துடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்ட இந்த கோயம்புத்தூர் தன்னகராக கொண்டு பிறந்து ஜிடி நாயுடைய பெயரை வச்சிருக்கிறார் இன்னைக்கு பல போன்கள் நேற்றுல இருந்து பல வந்து அரசு அதிகாரிகள் சமூக அலத்தளத்தில் இருக்கிற நண்பர்கள் ஏன் பிரஸ் நண்பர்களோட பல பேர் என்னத்தில் தொடர்பு கொண்டு முதலமைச்சருடைய பெருந்தன்மை ரொம்ப பாராட்டினாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க எங்களுக்கு ஒரு இந்த அதிர்ச்சியாக இருக்குது அவர் பேரை வச்சிருக்கிறாங்க எந்தவித அரசியல் நோக்கம் இல்லாமல் ஒரு இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்காக அந்த காலத்துல இருந்து ஒரு சயின்டிஸ்ட் அவர் அவர் பேரை வச்சிருக்கிறது பெருசா என்று அதான் நடுநிலை மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் ஆனா அந்த பாலம் கூட சரி நீங்க சொல்லி இருக்கிறீங்க நீங்க அறிவிச்சீங்க நீங்க அறிவிச்சதுதான் நாங்க விட்டுட்டோமா நாங்க நீங்க அறிவிச்சு வந்ததுக்காக நாங்க ஒதுங்க அந்த நீங்க அறிவிச்சுட்டு போயிட்டீங்க நீங்க என்ன எவ்வளவு நீங்க செலவு பண்ணீங்க எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதாவது ஐந்து சதவீதம் தான் நீங்க வந்து செலவு பண்ணீங்க நாங்க தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அதுக்கு செலவு செய்து இந்த பாலத்தை கட்டி இன்னைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு நாங்க கொண்டு வரோம் ஆனா உங்களுக்கு அது மாதிரி குணம் உண்டா நான் உதாரணத்துக்கு கொண்ட சொல்றேன் ஏற்கனவே இந்தியாவுடைய பிரதமத்திரா இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் அவர்கள் பிரதமத்திரா இருந்த பொழுது அண்ணன் கலைஞர் அவர்கள் வந்து மதுரவாயலுக்கும் துறைமுகத்திற்கு ஒரு பாலம் அமைத்தால் போக்குவரத்து நெரிசலை அறிவிப்பு ஆட்சியில் இருந்தீங்களா இப்ப மீண்டும் நாங்க வந்து ஆட்சிக்கு வந்து கொண்டுதான் மீண்டும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு போகிற பொழுது சம்பந்தப்பட்ட அவருடைய அமைச்சராக இருந்த மாண்பு கட்கரி அவரிடத்துல ஒரு முறைக்கு ரெண்டு முறை கடிதம் கொடுத்தார்கள் அதுக்கு நானும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த அடிப்படையில் தான் மாநில அரசாங்கத்தின் மூலமா என்ன நீங்க செய்ய முடியுமோ கேள்வி அடிப்படையில அந்த மாநில அரசாங்கத்தினுடைய அந்த அமைச்சரும் நம்முடைய முதலமைச்சர் ஒரு அறையில ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு இன்னைக்கு அந்த பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பத்தாண்டு காலம் ஏன் நீங்க அந்த பாலத்தை வச்சு ஏன் கட்டல நீங்க சொல்லுவதற்கு பதில் அதனால நாங்க அறிவிச்சு எதுவாக இருந்தாலும் ஒரு மாற்றாந்த ஆய்வானத்தோடு பாக்குற என்னதான் ஊருக்கு உண்ட வழிய என்னுடைய முதலமைச்சருக்கு அப்படி எந்த எண்ணமும் கிடையாது நீங்க அறிவிச்சதும் செய்வார் மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்னென்ன தேவையோ அதையும் அறிவிச்சு செய்வார்

முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்வார்கள் இப்படி பொறுத்த அளவு கோயம்புத்தூர்ல கேள்வி கேட்கிற உங்களே என்ன கேட்டீங்கன்னா அவர் பேரு நான் என்ன அவர் ஜீட்டு நாயுடு அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவருடைய காலங்கள் என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலத்தில் கடந்த காலங்கள் ஆனால் அவர் பெயர் அப்படித்தான் அந்த பகுதியில சொல்லப்படுகிறது ஆனால் அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள் அது மீண்டும் அது வந்து மாற்றம் செய்யணும்னா அவங்க குடும்பத்தினர் சேர்த்து கலந்து பேசி அதை முடிவு செய்யணும் வலுவான கூட்டணி அவர் வைக்க போறாரா நஞ்சு போன கூட்டணி வைக்க போறாரா இல்ல மொத்தமா தமிழ்நாட்டுல அவங்க அடி தோக்க போற கூட்டணி வைக்க போறாரா என்பது நான் இப்ப வந்து ஜோசிமா சொல்ல முடியாது எங்களை பொறுத்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கூட்டணியில இருக்கிற எங்களுடைய தோழமை கட்சி தலைவர்கள் எங்களோடு ஒரு கொள்கை அடிப்படையிலும் சரி உணர்வு அடிப்படையிலும் எங்களோடு இருக்கிறார்கள் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க தொடர்ந்து நாங்கள் வெற்றி வகை சூடி கொண்டிருக்கிறோம் இந்த முறையும் முதலமைச்சர் சொன்னதை போல இருநூறு இடங்களை தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம்